Hi friends, welcome to Uma T N P S C. நான் உங்கள் உமா. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரா இளங்குமரனார் எழுதிய அந்த தமிழ் வளம் அப்படிங்கிற புக்ல இருந்து சேர்த்து எழுதுக பார்க்க போகிறோம். இதுக்கான புணர்ச்சி என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம், எப்படி சேர்த்து எழுதணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ அஞ்சு இருக்கு, ஓகேவா? பாருங்க, ஒன்னொன்னா பாருங்க. பத்து களஞ்சு. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாவே முதல்ல வர அந்த நிலைமொழி இருக்கு இல்லையா, நிலைமொழி ஃபுல்லாவே பத்து அப்படிங்கிறது வரும். அதுக்கப்புறம் வருமொழியில என்ன வந்தா எப்படி சேரும் அப்படிங்கிறத பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ வருமொழியில என்ன வேணா வரட்டும், ஓகேவா? அது வந்து உயிரெழுத்து மெய்யெழுத்து எது வேணா வரட்டும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து அப்படின்னு இருக்கு இல்லையா, ஸோ அந்த இடத்துல வரக்கூடிய இந்த தூ அப்படிங்கிறது கெட்டு போயிடும், ஓகேவா? ஸோ கெட்டு போயிட்டு என்ன ஆகும் அப்படின்னா இன் அப்படிங்கிற அந்த சாரியை சேர்ந்து வரும். அதாவது பத் இன் அப்படிங்கிற சாரியை சேரும், அதுக்கப்புறம் மீதி இருக்கிறத அப்படியே எழுதணும், ஓகேவா? ஸோ இப்போ இது பாருங்க, இந்த இடத்துல இத்து, இந்த இடத்துல ஈ. அப்ப என்ன ஆகும்? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அப்ப இது என்ன ஆகும்? தி அப்படின்னு ஆகும். அப்ப பதின் களஞ்சு அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர், ஓகேவா? அதே மாதிரி இங்க பாருங்க, பத் கூட்டல் இன் அப்படிங்கிற சாரியை சேரும், தொடி அப்படிங்கிறது வரும், ஓகேவா? இது பாத்தீங்க அப்படின்னா பதின் அப்படின்னு வரும். இந்த இடத்துல தொடி அப்படிங்கிறது ஸோ உகரம் இந்த இடத்துல இருக்கு இல்லையா, ஸோ அதனால இந்த தா வந்து ரகரமாக மாறும். அப்ப என்ன ஆகும்? பதின்ரொடி அப்படின்னு ஆகும். இது மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இது என்னன்னு ஆகும்? பதின்ரொடி. இந்த தகரம் ரகரமாக மாறும். அதுக்கப்புறம் பாருங்க, பத் இன் பலம். அப்ப என்ன ஆகுது? பதின் பலம் அப்படின்னு ஆகும். அடுத்து பத்கலம், பதின்கலம், பத் பானை, பதின் பானை அப்படின்னு ஆகும், ஓகேவா? ஸோ என்ன ஆகும்? பதின் பானை, பதின் களம், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் மாறும். அப்ப பத்து அப்படிங்கிறதுல தூ வந்து கெட்டு போய் இன் அப்படிங்கிற அந்த சாரியை சேர்ந்து அதுக்கப்புறம் என்ன ஆயிரும்? உங்களுக்கு வந்து சேர்ந்து ஃபுல்லாவே சேர்ந்து வந்துடும். இந்த இடத்துல தோ தகரம் வந்தா மட்டும் என்ன ஆகும் அப்படின்னா ரகரமாக மாறும். ஸோ இந்த மாதிரி இந்த விதியை பயன்படுத்தி தான் இது வந்து புணருது, ஓகேவா? ஸோ இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்தடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.